ஒரு secret டாஸ்க், மொத்த வீடு பத்திக்கிட்டு எரியுது. நேற்று பிக்பாஸ் வந்து சாண்ட்ராவை கூப்பிட்டு ஒரே ஒரு secret டாஸ்க் ஒன்று கொடுத்தாரு. ஒருத்தவங்களை அவங்களோட பதவியிலிருந்து பதவி நீக்கம் செய்ய வைக்கணும். ரெண்டாவது இருக்கிற கண்டஸ்டன்ட், அதாவது வந்து கிச்சன் டீமு, வெசல் வாஷிங் டீம்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் யாராச்சும் ஒருத்தவங்களை வந்து ஸ்வாப் பண்ணணும். இதுதான் உங்களுக்கு கொடுக்குற secret டாஸ்க். இதில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கூட நீங்கள் யாரை சேர்த்துக்கிறீங்களோ அவங்களுக்கும் இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தாங்க. சாண்ட்ரா அதை நேற்றுக்கே வந்து பிளான் பண்ணிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்டை வச்சு எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து தரமான சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா secret டாஸ்க் மூலயமா வந்து எல்லாத்தையும் ட்ரிகர் பண்ணி வேற லெவலில் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. முக்கியமாக நம்மளோட பார்வதி பார்வதி பயந்து பார்த்துறீங்களா? பார்வதியால் பேச முடியாமல் தொடர்நடி நிற்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களோட வே ஆஃப் ஸ்டைல், அவங்க ஒரு மாதிரி பண்ணுவாங்கல்ல, அவங்கள்ட்ட பேச போனால் கருத்தை கருத்தாக வைக்காம ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி ஆட்டிடியூடு காமிச்சு ஒரு மாதிரி பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி சேம் லைக் நீ எப்படி பண்ணியோ அதே மாதிரி நான் உனக்கு பண்ணால் எப்படி இருக்கும் உனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. ஒரு சைடு சாண்ட்ரா secret டாஸ்க் மூலயமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு திவ்யா கணேஷ் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்றுக்கு வந்து ஒட்டு மொத்தமாக எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே சேர்ந்து திவ்யா கணேஷை ஒரு அட்டாக் பண்ணாங்க. இன்க்ளூடு சபரி, ரம்யா, கூட இருந்த நம்மளோட வைல்டு கார்டு கண்டஸ்டண்டாக வந்த அமித்தே என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு அமைதியே இல்லைங்க, நீங்கள் வந்து முதல்ல வந்து கேளுங்க, நீங்கள் கத்திக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் பேசுகிறதே கேட்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை திவ்யா கணேஷ் மேலே அமித் பார்கவ் வச்சிருப்பாரு. அங்கே இருக்கிற ஆல்மோஸ்ட் எல்லா கண்டஸ்டண்ட்டுமே சொல்லியிருப்பாங்க. பார்வதி சொல்ல வேணாம், இங்கே பார்வதியோட மெயின் டார்கெட்டே வந்து சாண்ட்ரா, திவ்யா கணேஷ், prajin அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா, வீடு வந்து ஒரு மூணு பேர் ஒரு கேங்காகவும் ஒட்டுமொத்த housemates include Vijay Parvathy and watermelon. இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும், Vijay Parvathy watermelon versus all housemates இருக்கும். இப்போ விஜய் பார்வதி வாட்டர்மெலான் அந்த கேங் எல்லாருமே ஒன்று சேர்த்துட்டாங்க. பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்த்துட்டாங்க. இவங்க மூணு பேர் வந்து தனிமைப்படுத்தப்பட்டல, தனிமைப்படுத்தப்படலாம் படலை, இவங்க அந்த மாதிரி ஆக்கிக்கிட்டாங்க. ஸோ அதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு காலையில இருந்து. பார்வதியை பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க. இந்த சைடு திவ்யா கணேஷ், இந்த சைடு சாண்ட்ரா. சாண்ட்ரா பண்றது எல்லாமே கண்டென்ட்டுக்காக, அதாவது வந்து டாஸ்க்காக பண்ணாலும் திவ்யா கணேஷ் பியூரா கேம் பண்றாங்க. ஃபைனலா பிக் பாஸ் சீசன் நைன்ல ஒரு பியூர் கேமர் வந்து அரைவாயிட்டாங்க. நீங்கள் வந்து இப்போ பிடிக்குது பிடிக்கல அவங்க பேசுறது அதெல்லாம் வாட்டர் என்ன வேணால் சொல்லிங்க, பட் ஆனால் திவ்யா கணேஷால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு மூணு நாளாக அவங்க தான் கண்டென்ட் கொடுக்குறாங்க. பார்வதியோட டூ பாயிண்ட் ஓ தான் திவ்யா கணேஷ்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ண மாட்டேன். இவங்க பேசுறது அந்த டோனு, இவங்களோட வே ஆஃப் ஸ்டைல் வேணால் பார்வதி மாதிரி இருக்கலாம், பட் ஆனால் கேரக்டர் அது இல்லை. பார்வதி வந்து சண்டை போட்டு திரும்ப பின்னாடி போயிட்டு என்ன பண்ணுவாங்க, மற்ற விஷயங்களை என்ன பண்ணுவாங்கன்னு இருக்கு. பட் ஆனால் இவங்க என்ன பேசுகிறாங்களோ அதே அதே ஒப்பீனியனில் தான் கடைசி வரைக்கும் இருக்காங்க. முன்னாடி என்ன பேசுகிறாங்களோ அதான் பின்னாடி பேசுகிறாங்க. அப்படி திவ்யா கணேஷ் மாதிரி ஒரு கேமர் உள்ளே வந்தது வேற லெவலில் சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு மக்களே. அதாவது பிக்பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சாண்ட்ரா திவ்யா கணேஷ் பண்ணுற விஷயத்தில் ஒட்டுமொத்தமாக அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு சைடு விக்ரம் அழுகுறான், அழு அழுடு அழுதுகிட்டு இருக்கான். அந்த சைடு அமித் அழுகுறாப்ல, இன்னொரு சைடு ரம்யா அழுகுறாங்க. இங்கே கெஸ்டாக வந்து தீபக் அழுகுறாரு. பார்த்துங்க, இன்னைக்கு காலையிலேருந்து ஒரே ஃபயராக இருக்குது. லைவ் பார்த்தீங்கன்னா தெரியும், வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னப்பா சம்பவம் நடந்துச்சுன்னா, சாண்ட்ரா கொடுத்த டாஸ்க் என்ன, அவங்கள வந்து அவங்க பதவியிலேருந்து ஸ்டெப் டவுன் பண்ணணும். அதை சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டாங்க. விக்ரம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அவரோட மேனேஜர் பதவி வந்து முழுசாக இது பண்ணிட்டாரு, இறங்கி வந்துட்டாரு. காரணம் என்னன்னா, இவங்கள அவங்களால சமாளிக்க முடியல. இதை தானே திவ்யா கணேஷ் நேற்றுக்கு ஃபேஸ் பண்ணாங்க, இதே பிரச்சனை தானே ஃபேஸ் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனால் விக்ரம் மேனேஜராக இருக்கும்போது கூட எல்லாருமே வேலை செஞ்சாங்க. அந்த இடத்துல ஒரு சீக்கிரட் டாஸ்க் சாண்ட்ராவுக்கு வந்ததுனால அது வந்து பிரச்சனையாகி ரெண்டாவது திவ்யா கணேஷும் வந்து கொந்தளிச்சிட்டாங்க. ஏன்னா சாண்ட்ராவோட அந்த டாஸ்கில் என்ன வரணும்னா, ஒருத்தவங்க வந்து ஸ்வாப் பண்ணணும். அவங்க டார்கெட் பண்ண ஆள் வந்து நம்மளோட தர்பீஸ் தர்பீஸை வந்து கிச்சன் டீம்ல இருந்து தூக்கி ஸ்வாப் பண்ணிட்டா அவங்களோட டார்கெட் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அதை பிளான் பண்ணி தர்பீஸை பிளான் பண்ணும்போது ஒட்டு மொத்தமாக எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே சேர்ந்து தர்பீஸுக்கு சப்போர்ட் பண்ணி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்ட திவ்யா கணேஷ், ஏண்டா நேத்தி ஃபுல்லாக நான் கத்துனேன் கத்துறேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா, இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி நீங்கள் எல்லாரும் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாரும் காரி துப்ப உடனே கா நம்மளோட கம்முரி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இல்லை இல்லை அவங்க பண்ணுறது நீங்கள் பண்ணுறது ஒன்றா, அதெல்லாம் வந்து நாங்களாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் வரணும். யார் நம்ம கம்முருதில் வந்து இப்போ தர்பீஸுக்கு சப்போர்ட் பண்ணுற நிலைமை தான் நடக்குது வீட்டில். அந்த மாதிரி வந்து எல்லாரும் ஒன்றிணைச்சிட்டாங்க நண்பர்களே. எல்லாரும் வந்து எதிர் எதிர் துருவங்கள் இருந்த எல்லாருமே வந்து ஒன்றிணைஞ்சு இப்போ வைல்டு கார்டு, அதாவது திவ்யாவுக்கு எதிராகவும் சாண்ட்ராவுக்கு எதிராகவும் வந்து ஒரு கேம் ஆடிக்கிட்டாங்க. சாண்ட்ராவோட ஒரு ரயிலில் விட்டுறாங்க, பட் ஆனால் திவ்யா வந்து பியூராக கேம் ஆடிக்கிட்டாங்க, வச்சு செய்கிறாங்க. அவங்க எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆப்போசிட்டில் பேசுகிறவங்கள ஆளை பொறுத்து அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டு, vjparvathy வந்து பேசுனா ஒரு டார்கெட் பண்ணா அவங்க எப்படி பேசுவாங்களோ அவங்களோட ஸ்டைல் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி பதிலடி. துஷார்லாம் பேசுகிறாங்க, துஷாரு கோவம் வருது. இடையில வந்து கமருதிட்ட பேசும்போது துஷார் வந்து கொந்தளிக்கிறான். நேத்தியே பார்த்துருப்பீங்க, துஷார் சண்டை போட்டிருப்பான். துஷார் சண்டை போடுற ஆளுங்களை பாருங்களேன், யாராச்சும் வந்து ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ் யாரை எதுக்குறாங்களோ அவன்கிட்ட மட்டும் தான் சண்டை போவாங்க. அவன் போயிட்டு பாயிண்டாக பேசுவான்னு பார்த்தா பாயிண்டாலாம் பேச மாட்டான். அவன் பேசுறது அவன் என்ன பேசுறான்னு அவனுக்கும் புரியாது நமக்கும் புரியாது. இந்த சிட்டிக்கு கோவம் வந்துருச்சுடா அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் ஒரு சைடு கொந்தளிக்கிறான். ஒரு விஷயம் என்னன்னா, பிக்பாஸ் வீட்டில் எல்லாரும் தனித்துவமாக தெரியணும், எல்லாரும் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா பிக்பாஸ் வீடு எந்த நிலைமைக்கு ஆளாகும் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பிக்பாஸ் பார்த்துருப்பாரு. ஏன்னா அவர் தான் என்ன நினைச்சாரு, இண்டிவிஜுவலாக யாருமே கேம் ஆடல, எல்லாருமே வந்து ஒரு மாதிரி குரூப் பேச வர பார்த்தீங்களா, அவன் தனியாக தெரியணும்னு சொல்லிட்டு கேம் ஆடலாம் அப்படின்னா வச்சுங்களேன், இதுதான் நடக்கும். அங்கே இருக்கிற வந்த கெஸ்ட்டே அழுகுறாங்க, என்னடா பண்ணுறீங்க. இப்போ தீபக் என்ன சொல்றாரு, எப்படி இருந்த வீடு இப்படி மாற்றிட்டானுங்களே, இந்த சீசனை எப்படி கொண்டு போய் சா இது பண்ண போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. உடனே பிரியங்கா, எனக்கெல்லாம் பார்த்தா காமெடியாக இருக்குது. தீபக் ப்ரோ, உங்கள் உங்கள் சீசன் வேற, உங்கள் சீசனில் இருக்கிறது எல்லாருமே ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் வந்து டாக்ஸிக் டாக்ஸிசிட்டி கம்மி அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, ஓகேவா? பட் ஆனால் இந்த சீசனில் வந்து டாக்ஸிசிட்டி இருந்தாலும் இந்த இடத்துல வந்து கேம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சமாச்சும் வெளியில் ஆடுறாங்க. நீங்கள் ஆனால் அந்த அளவுக்கு எல்லாரும் எப்படி இருந்தீங்கன்னா புனிதர்கள் மாதிரி இருந்தீங்க உங்கள் சீசனில், ஓகேவா? வெறும் டாக்ஸிசிட்டி இல்லை இல்லாமல் புனிதர்களா நாங்கள் எல்லாருமே வந்து புனிதர்கள் அப்படி நீங்கள் எப்படி சபரி இருக்கான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒரு நல்லவங்க மாதிரி ஒரு சீனை போட்டீங்க. பட் இந்த சீசன் எல்லாருமே வந்து வெளிப்படுத்துறானுங்க, நான் வந்து நல்லவே கெட்டவன் அப்படிலாம் இல்லாமல் இறங்கி கேம் ஆடுறானுங்க. அதுதான் பிரச்சனை போன சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டு. ஸோ இதில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அமித் ஒரு சைடு அழவ, விக்கல்ஸ் வந்து என்னோட கே இவரு அவரோட பதவி வந்து ராஜினாமா பண்ணிட்டு போக ஒரே சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு மக்களே. இதில் மெயின் கேரக்டர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா திவ்யா கணேஷ் மற்றும் சாண்ட்ரா. சாண்ட்ரா ஆல்ரெடி சொன்ன மாதிரி சீக்ரெட் டாஸ்க் மூலயமா ஆடினாலும் பார்வதி ஹேண்டில் பண்ண விஷயமா இருக்கட்டும், இன்னும் அங்கே இருக்கிற சில பேர் வாட்டர் மிலான் மற்ற நிறைய பேர் வந்து ஹேண்டில் பண்ணதெல்லாம் வந்து ஒரு சில இடத்துல வந்து விமர்சிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மோக் பண்ணுறாங்க, அவங்களோட பாடி லாங்குவேஜை மோக் பண்ணாலும் அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். முக்கியமாக வந்து கெஸ்ட் வந்து இருக்கும் பொழுது அந்த இடத்துல முடி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க காதில் விழுற மாதிரி சொன்னதாக இருக்கட்டும், தும்முறதாக இருக்கட்டும், இது அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க். உடனே சோசியல் மீடியாவில் சாண்ட்ரா அப்படிலாம் பண்ணுறது ரொம்ப பிஹேவியர் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறானுங்கள. ஸோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை நண்பர்களே. அவங்க கொடுத்த டாஸ்க் என்னன்னா, வந்திருக்க கெஸ்ட்டை வெறுப்பேற்றி அவங்க வந்து கோவப்பட வச்சு அதன் மூலயமா வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருத்தனை வந்து ஸ்வாப் பண்ண வைக்கணும், அவனோட பதவியிலேருந்து ஸ்டெப் டவுன் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறத டாஸ்க்கு. அதை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு லிமிட்டுக்குள்ளே தான் பண்ணுறாங்க அப்படி தான் நான் நினைக்கிறேன். ரொம்பலாம் எல்லாம் மீறி போகல. அந்த லிமிட்டுக்குள்ளே போய் கிட்டே அங்கே போய் தும்முனாங்க, இல்லை முடி எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பாட்டில் போட்டாங்க, அந்த லெவலில் போகல. அவங்க ஓரமாக இருந்து அவங்கள ட்ரிகர் பண்ணி அது மூலயமா வீட்டில் பிரச்சனை உண்டு பண்ணி பிரச்சனை உண்டு பண்ணது மூலயமா வந்து ஒரு மேனேஜர் வந்து ஸ்டெப் டவுன் பண்ண வச்சு அவங்களோட டாஸ்க் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த சைடு திவ்யா கணேஷ் அவங்களால சில விஷயங்களை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணவே முடியல. உண்மை தான். என்னதான் நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பியூர் கேமர் அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே அவங்கள்ட்ட வந்து அந்த பேஷன்ஸ் இல்லை. கொஞ்சம் அந்த அமைதி காத்து அந்த விஷயத்தை வந்து சூப்பராக ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போகிற அந்த ஒரு வல்லமை அப்படி வந்து திவ்யா கணேஷ் இல்லைனாலும் சிறப்பாக வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. prajin வந்து கூட சேர்ந்துட்டு பண்ணுறாரு. ஏன்னா prajin வந்து சப்போர்ட் பண்ணுறது வேற, இவங்க வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் டாஸ்கில் சீக்கிரம் டாஸ்கில் இருக்காங்க அப்படின்னு தெரியாமல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க திவ்யா கணேஷ். அவங்களோட ஆதங்கத்தை வந்து அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நடுவில் இப்போ வந்து புது மேனேஜராக பொறுப்பேற்றிருக்கணும் நம்மளோட சபரி. சபரி பார்த்தீங்களா, அவர் தான் இப்போ புது மேனேஜர், புனிதராக இருக்கிற நம்ம சபரி வந்து என்ன பண்ணுறாருன்னா எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறாரு. பட் ஆனால் விக்ரம் மேனேஜராக இருந்தப்ப இருந்த அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட சபரி மேனேஜர் ஆனதுக்கு அப்புறம் எவனுமே மதிக்க கூட மாட்டான். இப்போ பிக் பாஸே மன்னிப்பு கேட்டார் கெஸ்ட் கிட்ட. இப்போ திரும்ப அதை விட மோசமாக தான் போய்கிட்டு இருக்கு பிக் பாஸ் வீடு. அதுதான் நண்பர்களே, இண்டிவிஜுவலாக கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சா இதுதான் நிலைமை. ஸோ இதோட இதோட அடுத்த அப்டேட் என்ன? இப்போ நம்ம ப்ரோமோ ரெண்டில் கூட அந்த சம்பவம் தான் நடந்துட்டு இருக்கு. லைவ்லி ஸ்டில் ஸ்டில் அந்த விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. ப்ரோமோ ரெண்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறதை நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறமா என்ன அப்டேட் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இன்னும் டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோ வீடியோக்குள்ளே பேசலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிற அது வரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.